வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக கோரப்பட்டிருந்த வேட்பு மனுக்களை ரத்து செய்வதற்கும் புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதற்கும் ஏற்பாடுகளை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். பழைய வேட்பு மனுக்களை ரத்து செய்வதற்கும் புதிய வேட்பு மனுக்களை கோரி தேர்தல் நடத்த வேண்டும் எனவும் அண்மையில் சபாநாயகர் தலைமையில் இடம்பெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் உடன்பாடு எட்டப்பட்டது. அதற்கு அமைய புதிய வேட்பு மனுக்களை கோருவதற்கு தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் விசேட ஏற்பாடுகள் சட்டமூலம் ஒன்றை தயாரிப்பதற்கு சட்ட வரைஞர்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்கும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இறக்குமதி கட்டுப்பாட்டு அனுமதி பத்திரமின்றி அரிசியை இறக்குமதி செய்வதற்காக அனுமதி வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். சந்தையில் தற்பொழுது நாட்டு அரிசி மற்றும் ஏனைய அரிசி வகைகளுக்கு நிலவுகின்ற பற்றாக்குறை மற்றும் கடும் மழையினால் நெற்செய்கைக்கு ஏற்பட்டுள்ள சேதம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு அரிசி இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகளை நீக்குவது பொருத்தமானது என இணக்கப்பாடு காணப்பட்டுள்ளது. அதற்கு அமைய உடன் அமலுக்கு வரும் வகையில் எதிர்வரும் இருபதாம் தேதி இறக்குமதி கட்டுப்பாட்டு அனுமதி பத்திரமின்றி அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மாவீரர் தின நிகழ்வுகள் தொடர்பான படங்களை சமூக ஊடகங்களில் பகிர்ந்த குற்றச்சாட்டில் காலி பத்தேகம பகுதியில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் எதிர்வரும் பதினேழாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்றைய தினம் பத்தேகம நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மாவீரர் தின நிகழ்வுகள் தொடர்பான படங்களை பகிர்ந்து பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்த முயன்றதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் குறித்த சந்தேக நபர் உட்பட நால்வர் அண்மையில் கைது செய்யப்பட்டனர். அரசாங்க தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவுகளால் அவர்கள் கைது செய்யப்பட்டமை இங்கே குறிப்பிடத்தக்கது. விசேட தேவையுடைய மற்றும் ஏழ்மை நிலையிலுள்ள மாணவர்களுக்கு பாடசாலை புத்தகங்களை கொள்வனவு செய்வதற்கு ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அடுத்த பாடசாலை தவணையிலிருந்து இந்த முடிவு அமலுக்கு வர உள்ளது. பிரதமரால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பிரேரணைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதேவேளை பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவை இரண்டு கட்டங்களாக நீடிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் சுண்டிக்குளம் கடற்பரப்பில் நேற்று அதிகாலை அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் பதினெட்டு இந்திய மீனவர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்போது மீன்பிடி படகு ஒன்றையும் கைப்பற்றியுள்ளதாக கடற்படையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். கைதான இந்திய மீனவர்கள் அனைவரும் காங்கேசன்துறை துறைமுகத்திற்கு அழைத்து வரப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக மயிலிட்டி கடற்தொழில் பரிசோதகர் காரியாலயத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் இன்று நாடாளுமன்றத்தில் அறிக்கை ஒன்றை வெளியிட உள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அறிவித்துள்ளார். இனவாதத்தை தூண்டி நாட்டை தீக்கிரையாக்க எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். குறித்த விடயங்களை நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது பொது பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை சந்தேக நபர்கள் முகப்பு புத்தகத்தில் வெளியிட்ட குற்றச்சாட்டின் பேரில் கடந்த சில நாட்களாக மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மருதானை, சுன்னாகம் மற்றும் பத்தேகம பிரதேசங்களைச் சேர்ந்த இருபத்தி எட்டு, முப்பத்தி ஐந்து மற்றும் நாற்பத்தி ஐந்து வயதுடையவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பான அறிக்கை இன்று சமர்ப்பிக்கப்படும் எனவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி புளியம்பொக்கனை கமநல சேவை நிலையத்திற்கு உட்பட்ட துவரையாற்றை அண்டிய பகுதிகளில் உள்ள பல ஏக்கர் வயல் நிலங்கள் வெள்ள அனர்த்தத்தினால் அழிவடைந்துள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்திருக்கின்றன. சுமார் அறுநூறுக்கு மேற்பட்ட ஏக்கர் வயல் நிலங்கள் அழிவடைந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றன. இரணைமடு குளத்தின் வான் நீர் பாய்ந்ததினாலேயே குறித்த அழிவு இடம்பெற்றுள்ளதாகவும் இதனால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். கடனை பெற்று நெற்செய்கை மேற்கொண்ட நிலையில் தாம் கடனை எவ்வாறு செலுத்தப் போகின்றோம் என தெரியவில்லை என கவலை தெரிவிக்கின்றன. உரிய அதிகாரிகள் தமது வயல் நிலங்களை பார்வையிட்டு தமக்கு நஷ்ட ஈட்டை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றன. அத்துடன் கடந்த கால நெற்செய்கையில் பாரிய அளவிலான நோய் தாக்கம் ஏற்பட்டு அறுவடையின் போது பாரிய வீழ்ச்சியை சந்தித்த விவசாயிகள் இம்முறை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கவலை தெரிவித்துள்ளன. அனுரா அரசாங்கத்தை கவிழ்க்க முயற்சிக்கும் எதிர்க்கட்சி எதிர்காலத்தில் சிறைக்கு செல்ல வேண்டி ஏற்படும் என அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். ரெதி மாலியத்த பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். ஆட்சியை கவிழ்ப்பதாக கருத்து வெளியிடும் எதிர்க்கட்சிகளுக்கு வெளியே தெரியாவிடினும் அவர்களின் பணி தொடர்பான கோப்புகள் உள்ளிருந்து உருவாக்கப்படுகின்றன. இன்னமும் இரண்டு மூன்று மாதங்களில் ஒன்றிரண்டு வழக்குகள் நீதிமன்றத்திற்கு வரும். வழக்குகள் விசாரிக்கப்பட்டு தீர்ப்புகள் வரும்போது அரசை கவிழ்க்க நினைப்பவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டிய நிலை உள்ளது. அரசை யாராலும் கவிழ்க்க முடியாது என தெரிவித்தார்.
ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாது ஒழிப்பதாக கூறிய தற்போதைய அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி ஊடகங்களை நசுக்குவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி ஊடக வேட்டையில் ஈடுபடுவது நியாயமா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். இவ்வளவு பெரிய ஆணையை பெறுவதற்கு சமூக ஊடகத்துறையிலிருந்து உங்களுக்கு நிறைய ஆதரவு கிடைத்தது. ஆனால் இந்த நேரத்தில் இந்த சமூக ஊடக ஆதரவாளர்கள் தடுப்பு சட்டத்தை பயன்படுத்தி வேட்டையாடப்படுகிறார்கள். நீக்கப்படும் என்று கூறப்பட்ட பயங்கரவாத சட்டத்தை நிறுத்துங்கள் என்று அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், உர மானிய விடயத்தில் இடம்பெறுகின்ற பிரச்சினைகள் தொடர்பில் கவனம் செலுத்துமாறும் கேட்டுக் கொண்டுள்ளார். ரணில் பாதையில் பயணிக்காது தேர்தல் மேடையில் கூறியதை நடைமுறைப்படுத்துமாறும் தெரிவித்தார். மாகாண சபை முறைமை இல்லாது ஒழிக்க போவதாக ஜேவிபியின் பிரதான செயலாளர் டில்வின் சில்வா வெளியிட்டிருந்த கருத்து தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினார். ஜேவிபியின் பிரதான செயலாளர் டில்வின் சில்வா மாகாண சபை முறைமையை இல்லாது ஒழிக்க போவதாக பத்திரிகைகளுக்கு குறிப்பிட்டிருந்த விடயத்தை தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையாக கருத வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயத்தில் அரசாங்கம் தனது நிலைப்பாட்டை அறிவிக்க வேண்டும் என சாணக்கியன் கோரிக்கை விடுத்துள்ளார். இதன்போது குறுக்கிட்ட சபை முதல்வர் இராசமாணிக்கம் சாணக்கியன் மீது மிகுந்த மரியாதை கொண்டிருப்பதாகவும் ஏனையோர் சொல்வதை கேட்டு முறையற்ற சந்தேகங்களை எழுப்ப வேண்டாம் எனவும் கூறினார். அதே நேரம் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பில் ஜனாதிபதியிடம் கலந்துரையாடல் ஒன்றுக்கு அழைப்பு விடுத்திருப்பதாகவும் தெரிவித்த அவர் ஜேவிபியின் பிரதான செயலாளர் டில்வின் சில்வா அன்றி ஜனாதிபதியுடன் சந்திப்புக்கு ஒழுங்குபடுத்துவதாகவும் இந்த விடயம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மக்களின் பாதுகாப்பிற்காக நாடு தழுவிய ரீதியில் இராணுவத்தினரை வரவழைக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதனை சபாநாயகர் நேற்று நாடாளுமன்றத்தில் அறிவித்தார். நாற்பதாவது அதிகாரமாக இருந்த பாதுகாப்பு சட்டத்தின் பனிரெண்டாவது பிரிவின்படி வழங்கப்பட்ட அதிகாரங்களுக்கு அமைய ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகள் தொடர்பான ஒத்திவைப்பு வேளை விவாதத்தை இன்றைய தினம் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சபாநாயகர் சபாநாயகர் அசோக ரன்வல தலைமையில் இடம்பெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. ஏலவே தீர்மானிக்கப்பட்ட வகையில் இன்று ஒன்பது முப்பது முதல் மாலை ஐந்து மணி வரையில் ஜனாதிபதி முன்வைத்த அரசாங்கத்தின் கொள்கை பிரகடன உரை மீதான விவாதம் இடம்பெற்று ஐந்து மணியளவில் வாக்கெடுப்பு நடத்தப்படும். அதன் பின்னர் மாலை ஐந்து முப்பது முதல் இரவு ஒன்பது முப்பது வரை அனர்த்த நிலைமை தொடர்பான ஒத்திவைப்பு வேளை விவாதத்தை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களாகிய நாம் பதினைந்து வருடங்களாக எமது உறவுகளை தேடி வருவதுடனும் இருபது இரண்டு இரண்டாயிரத்தி பதினேழிலிருந்து தொடர்ந்தும் கவனஈர்ப்பு போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றோம். தொடர்ந்து வந்த அரசு தலைமைகளால் காலத்துக்கு காலம் ஏமாற்றப்பட்டு வந்ததால் சர்வதேச நீதியை வலியுறுத்தி இன்னமும் போராடி வருகின்றோம் என வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். ஓ எம் பி அலுவலகத்தில் புதிய நியாய கோரிக்கை தொடர்பில் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தினர் வெளியிட்ட ஊடக அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சிய பெரேரா தம்மை தாக்கியதாக யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ள வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா குற்றம் சாட்டியுள்ளார். தமக்கான நேர ஒதுக்கம் தொடர்பில் அறிந்து கொள்வதற்காக நாடாளுமன்றில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்திற்கு சென்றிருந்த போது தம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் இந்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கருத்துரைத்த நளின் பண்டார, நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்திற்கு முன்பாக முறையற்ற விதத்தில் செயல்பட்டதாகவும் முறையற்ற வசனங்களை பயன்படுத்தியுள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். அத்துடன் இந்த விடயம் குறித்து சபாநாயகரிடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த விடயம் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார வலியுறுத்தினார். இதேவேளை அவரை தொடர்ந்து எழுந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சிய பெரேரா நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா முன்வைக்கும் குற்றச்சாட்டுக்களை முழுமையாக நிராகரிப்பதாகவும் அவர் மீது தாக்குதல் நடத்தப்படவில்லை எனவும் தெரிவித்தார். அரச நிறுவனங்களில் பயன்படுத்தப்படும் அதிகளவான செலவுகளை கொண்டுள்ள அதிசொகுசு வாகனங்களை முறை சார்ந்த வகையில் பாவனையிலிருந்து அகற்ற அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அரச நிறுவனங்களில் பயன்படுத்தப்படும் ஒரு சில அதிசொகுசு வாகனங்களின் பராமரிப்பு மற்றும் எரிபொருள்களுக்கு செலவாகும் அதிகளவான தொகையை கருத்தில் கொண்டு அவ்வாறான அதிசொகுசு வாகனங்களை பாவனையிலிருந்து அகற்றுதல் பொருளாதார ரீதியாக மிகவும் பயனுள்ளதாக அமையும் என கண்டறியப்பட்டுள்ளது. அதற்கமைய அனைத்து அரச நிறுவனங்களில் காணப்படுகின்ற வாகனங்கள் தொடர்பான முறை சார்ந்த ஆய்வு ஒன்றை மேற்கொண்டு வரும் மார்ச் மாதம் முதலாம் திகதிக்கு முன்னர் அந்த பிரதம கணக்கீட்டு உத்தியோகத்தர்கள் மூலம் அதிசொகுசு அரச வாகனங்களை பாவனையிலிருந்து அகற்றுவதற்கு ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானை விடுதலை செய்யுமாறு கோரி இஸ்லாமாபாத்தில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் ஈடுபட்ட தொன்னூற்றி ஆறு பேருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் பயங்கரவாத எதிர்ப்பு நீதிமன்றத்தினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி இம்ரான்கான், அவரது மனைவி, மாகாண முதல்வர் உள்ளிட்ட தொன்னூற்றி ஆறு பேருக்கு எதிராகவே பிணையில் விடுவிக்க முடியாத வகையில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் சிறை தண்டனை அனுபவித்து வரும் பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானை விடுதலை செய்யுமாறு கோரி கடந்த நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரையில் நாடு தழுவிய ரீதியில் போராட்டங்கள் மற்றும் பேரணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது ஏற்பட்ட அமைதியின்மையின் பனிரெண்டு பேர் உயிரிழந்ததுடனும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பிலிப்பீன்ஸில் அழிந்து வரும் இனங்களில் ஒன்றான கடலாமை இறைச்சியை உட்கொண்ட மூன்று பேர் உயிரிழந்ததுடனும் முப்பத்தி இரண்டு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பிலிப்பீன்ஸில் கடலாமை இறைச்சியை உட்கொண்டதிலிருந்து பல பழங்குடியின மக்கள் வயிற்றுப்போக்கு, வாந்தி மற்றும் வயிற்று பிடிப்பு போன்றவற்றினால் பாதிக்கப்பட்டனர். சுமார் முப்பத்தி இரண்டு பேர் வரையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் முப்பத்தொரு பேர் வைத்தியசாலையிலிருந்து வெளியேறியுள்ளதாகவும் ஒருவர் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அந்த நாட்டின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிலிப்பீன்ஸில் சுற்றுலா பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கடல் ஆமைகளை வேட்டையாடுவது அல்லது உட்கொள்ளுவது சட்டவிரோதமான விடயம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விழுப்புரம் மாவட்டம் இருவேல்பட்டில் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய அமைச்சர் பொன்முடி மீது இளைஞர் ஒருவர் சேறு வீசியதாக கூறப்படுகிறது. மழை விட்ட பிறகு தங்கள் பகுதிக்கு நிவாரணம் கிடைக்கவில்லை என அப்பகுதியினர் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்ட போது அவ்வழியாக காரில் சென்ற அமைச்சர் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. அப்போது காருக்குள் அமர்ந்தபடியே பேசியதால் அமைச்சர் மீது சேறு வீசப்பட்டதாக கூறப்படுகிறது. அமைச்சருடன் இருந்த அவரது மகன், மாவட்ட ஆட்சியாளர் பழனி மற்றும் போலீசார் மீதும் சேறு பட்டதாகவும் கூறப்படுகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. விழுப்புரம் மாவட்டத்தில் ஏற்பட்ட புயல் பாதிப்புகள் மற்றும் உப்பளங்களை பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை பார்வையிட்டார். உப்பள தொழிலாளர்களிடம் குறைகளை கேட்டறிந்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மழை அதிகம் வருவதற்கு முன்பே அரசு உரிய நடவடிக்கைகளை எடுத்திருக்க வேண்டும் என்றும் சாத்தனூர் அணையால் ஏற்பட்ட பாதிப்பு மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட பேரழிவு என்றும் தெரிவித்தார். பணைய கைதிகளை விடுதலை செய்யவில்லை என்றால் நரக விலை கொடுக்க நேரிடும் என்று ஹமாஸுக்கு டொனால்ட் ட்ரம்ப் கெடு விதித்துள்ளார். தேர்தலில் வெற்றி பெற்ற டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கா ஜனாதிபதியாக ஜனவரி இருபதாம் தேதி பதவியேற்க உள்ளார். ஜனாதிபதியாக தான் பதவியேற்பதற்கு முன்பு பணைய கைதிகளை ஹமாஸ் ஆயுதக்குழு விடுதலை செய்ய வேண்டும். அவ்வாறு பணைய கைதிகளை விடுதலை செய்யாவிட்டால் மத்திய கிழக்கில் ஹமாஸ் நரக விலை கொடுக்க நேரிடும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தான் ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ள ஜனவரி இருபதாம் தேதிக்கு முன்பு பணைய கைதிகள் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் பணைய கைதிகள் விடுதலை செய்யப்படவில்லை என்றால் அதற்கு காரணமானவர்கள் ஹமாஸ் ஆயுத குழு மீது அமெரிக்கா வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு கடுமையான தாக்குதல் நடத்தப்படும் என்று டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.